சொன்ன மாதிரி மே 2 கடையெல்லாம் ஓபன் பண்ணிட்டேன். கொஞ்சம் பிஸினால வந்து நம்ம சேனலை வந்து கூப்பிட முடியல.
கண்டிப்பா
மே ஃபுல்லா இப்போ சொல்ல போற ஆஃபர் வந்து மே ஃபுல்லா டிஸ்பிளே ரெண்டு பிரான்ச்ல அவைலபிளா இருக்கு.
ம் சரி, ஹாஃப் அன் ஹவர்ல
ஹாஃப் அன் அவர் நான் சேஞ்ச் பண்ணி தரேன் ப்ரோ. டிஸ்பிளே மாத்தலாம் நம்ம கிட்ட. Airpods temper free.
AirPods temper ஃப்ரீயா?
400 ரூபாய் 450 ரூபா வாட்ச்லாம் இல்ல ப்ரோ.
சரி
ஃபுல்லா பிரீமியம் பண்ணிட்டேன் ப்ரோ. லோக்கல் அந்த வாட்ச்லாம் தள்ளி விட்டு ஃபுல்லா வாட்டர் ப்ரூஃப் வச்சு செக்கிங் வாரண்டியோட கொடுக்குறேன் ப்ரோ.
சரி, செக்கிங் வாரண்டி 2 வீக்ஸா?
2 வீக்ஸ் பார்த்தவங்க வாட்ச் யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர் இது.
ஆமா ஆமா ஆமா.
2 வீக்ஸ். இது வந்து 600 மினி ஸ்பீக்கர் ப்ரோ நம்ம கிட்ட 200.
600ஆ? 200 தான்.
700 combo bro.
ம்
இப்போதான் ஜஸ்ட் 700 ருபீஸ்க்கு போஸ்டே போட்டிருப்பா 2 நாள் முன்னாடி.
ஓகே. ஆ ஆ 650 தானா?
650க்கு தரேன். AirPods Pro 2 ரெண்டு பீஸ் சேர்த்தா 500 ருபீஸ் வித் கேஸோட.
okay. 500. ஓ, கேஸோடவா?
ஒரு case active to watch bro 1200.
ம் ஓகே. 1200.
Metal strap இருக்குது, silicon strap 1100, metal strap உங்களுக்கு 1200.
1200.
Double battery single camera பார்த்தோங்க.
ம் okay Okay.
100 feeds போகும் ப்ரோ மேல.
100 ஃபீட்டா?
100 ஃபீட் வரைக்கும் போகும். உங்களுக்கு பேட்டரி 2 பேட்டரி சிங்கிள் கேமரா வந்துடும்.
ம் ஓகே.
இதோட பிரைஸ் நீங்க பாத்தீங்கன்னாலே நிஜமா சொல்றேன் ஷாக் ஆயிடுவீங்க. 1500.
1500. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா மவுண்ட் ரோடு ரிச்சி ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா the mobile king அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். பெரம்பூர்ல நம்ம ரெகுலர் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம். மவுண்ட் ரோட்ல பாத்தீங்கன்னா நியூ பிரான்ச் ஓபன் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இங்க ஷாப் இருக்கு. இது வந்து கொஞ்சம் மெயின்லயே எடுத்திருக்காரு. இதோட லொகேஷன் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். சிம்சன்ல பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாருக்குமே தெரியும், மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் எஸ்டேட் மெட்ரோ இருக்கும். அந்த மெட்ரோ பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங் ஆப்போசிட்ல பாருங்களேன் ஒரு கரும்பு ஜூஸ் கடை இருக்கும். அந்த கடையில இருந்து அப்படியே பாத்தீங்கன்னா மொபைல் கிங் அழகா தெரியும். ஒரு 4 கடை தள்ளி தான் இந்த ஷாப் வந்து இருக்கு. மெயினான லொகேஷன்ல தான் இருக்கு. நிறைய கடை இருக்கு. பட் நீங்க டைரக்டா மொபைல் கிங்குக்கு வந்துருங்க. ஏன்னா இங்க வந்து தரமான ஆஃபர்ஸ் வந்து இந்த மே மந்த் ஃபுல்லா அந்த ஆஃபர்ஸ் கொடுக்க போறாரு. Airpods எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பிரீமியம் குவாலிட்டி வந்து Airpods எல்லாம் கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி 200 கொடுத்தாரு. அது கொஞ்சம் குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப பிரீமியமான குவாலிட்டி ஜஸ்ட் 250க்கு கொடுக்குறாரு. அதோட நீங்க கேஸ் நீங்க சேர்த்து எடுக்கும் போது 300 ருபீஸ் நீங்க எடுத்துக்கலாம். ரெண்டு Airpods எடுத்தீங்கன்னா 500 ருபீஸ் வித் கேஸோட நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ட்ரோன்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. ட்ரோன்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1500 கொடுத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு பேட்டரி பாத்தீங்கன்னா ரெண்டு பேட்டரி அந்த கேமரா வந்து சிங்கிள் கேமரா. வேற லெவலான பிரைஸ் அப்படின்னு சொல்லலாம் ட்ரோன்லாம். அது மட்டும் இல்லாம எல்இடி ப்ரொஜெக்டர் இப்போ ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அது வந்து ஜஸ்ட் 1600க்கு நீங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம smartwatches எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி கொண்டு வந்துட்டாரு. 500 ருபீஸ் 600ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா 2 வீக்ஸ் வந்து நம்மளுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாரு. ஸ்மார்ட் வாட்ச்ல யாருமே அந்த மாதிரி கொடுத்தது கிடையாது. மொபைல் கிங்ல மட்டும் தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணா மட்டும் தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்க கிராப் பண்ண முடியும். மே மந்த் ஃபுல்லா இந்த ஆஃபர். அது மட்டும் இல்லாம மொபைல் சர்வீஸ் வந்து வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து உங்களோட மொபைல் டிஸ்பிளே இல்லைன்னா மேல இருக்கிற கிளாஸ் நீங்க எது வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க சேஞ்ச் பண்ணவே போதும், உங்களுக்கு வந்து Airpods ஃப்ரீயா கொடுக்குறாங்க, டெம்பர் கிளாஸ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க, கேபிள் ப்ரொடக்டர் காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. டோட்டலா 3 ஐட்டம்ஸ் வந்து நீங்க உங்க மொபைலோட கிளாஸ் நீங்க மாத்தினாலும் சரி, டிஸ்பிளே மாத்தினாலும் சரி, இந்த மூணு வந்து நம்மளுக்கு காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. இதெல்லாம் எங்கேயுமே கொடுத்தது கிடையாது. மொபைல் கிங்ல மட்டும் தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வீடியோல போயிட்டு நம்ம கேஜெட்ஸ் எல்லாமே தெளிவா பார்த்துலாம், வித் பிரைசிங்கோட பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள.
ப்ரோ, நம்ம லொகேஷன் பாத்தீங்கன்னா Mobile King புது கார்டன் சொன்னல ப்ரோ, அப்படியே அங்க பாத்துக்கோங்க ப்ரோ. அது ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா இந்த மெட்ரோ இருக்கும். மெட்ரோ பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஆரஞ்சு கலர் பில்டிங் இருக்கும் ப்ரோ, ரெட் கலர் பில்டிங். அப்படியே ரெட் கலர் பில்டிங் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு சந்து இருக்கும் ப்ரோ. ப்ரோ அப்படியே பாத்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் பில்டிங் இருக்கும் ப்ரோ. ஆரஞ்சு கலர் பில்டிங் பாத்தீங்கன்னா அப்படியே இங்க ஆப்போசிட்ல நம்ம ஒரு சந்து இருக்கும். கரும்பு ஜூஸ் பக்கத்துல ஒரு சந்து இருக்கும். அப்படியே பாத்தீங்கன்னா வந்தீங்கன்னா Mobile King board இருக்கும். அப்படியே Mobile King கால் பண்ணுங்க. இந்த டவுட் நான் அட்ரஸ் சொல்லிடுறேன் பக்காவா.
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
தரமா இருக்கிறேன்.
ஓகே,
சொன்ன மாதிரி May 2 கடையெல்லாம் ஓபன் பண்ணிட்டேன். தரமான ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன் நம்ம இன்ஸ்டாலே போட்டு.
ஓபன் பண்ணிட்டீங்க. சரி,
கொஞ்சம் பிஸினால வந்து நம்ம சேனலை வந்து கூப்பிட முடியல.
கண்டிப்பா. ஓகே ஓகே.
சரி, எனக்கு இப்போதான் டைம் கிடைச்சிருக்குது. இப்போ இனில இருந்து வந்து பாத்தீங்கன்னா மே ஃபுல்லா இப்போ சொல்ல போற ஆஃபர் வந்து மே ஃபுல்லா பெரம்பூர் பிரான்ச் இருந்தாலும் சரி, மவுண்ட் ரோட் பிரான்ச் இருந்தாலும் சரி, இன்னும் ஒன்னு அலௌன்ஸ் பண்ணிடுறேன்.
மே ஃபுல்லா. சரி.
நம்ம மவுண்ட் ரோட் பிரான்ச் வந்தீங்கன்னா எனக்கு தயவு செய்து கால் பண்ணுங்க. அக்கா பக்கத்துல வந்து கூப்பிடுவாங்க.
Okay okay
service பண்ணணுமா என்ன வேணும் நான் சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு வாட்ச் தரேன் கம்மி இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க.
okay okay
so அந்த மாதிரி அவங்க கூப்பிட்டாங்கன்னா போகாதீங்க தயவு செய்து.
okay okay
நல்லதுக்கு சொல்றேன். போயிட்டு டிஸ்பிளே ஃபால்ட்டுன்னு வாங்க, அப்படியே பேட்டரி ஃபால்ட் சொல்லி ஏமாத்திடுவாங்க.
okay okay okay.
So அதனால சொல்றேன், நல்லதுக்கு சொல்லிடுறேன். நம்ம கடைக்கு வந்து தயவு செய்து கால் பண்ணுங்க. இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேருக்கு தெரியும் வந்திருக்கீங்க, தெரிஞ்ச டைரக்டா நம்ம கடைக்கு வந்து இது டவுட்னா நான் லொகேஷன் தெளிவா காமிச்சிருக்கேன்.
கண்டிப்பா.
சிம்சன் ஆப்போசிட் வந்து ஆரஞ்சு பில்டிங் ஆப்போசிட், நாலாவது கடையே நம்மளதுதான்.
ஓகே ஓகே.
சொன்ன மாதிரி தான் Mobile King திருப்பி திருப்பி சொல்றேன், யாருமே கொடுக்க அந்த ஆஃபர் தான் நம்ம கிட்ட கொடுக்க போறோம்.
கண்டிப்பா bro.
Starting bro Display ரெண்டு பிரான்ச்ல அவைலபிளா இருக்கு.
starting. சரி, ஹாஃப் அன் ஹவர்ல.
ஹாஃப் அன் ஹவர்ல சேஞ்ச் பண்ணி தரேன் ப்ரோ. கிளாஸ் இருந்தாலும் சரி, டிஸ்பிளே இருந்தாலும் சரி, டிஸ்பிளே மாத்திரம் நம்ம கிட்ட Airpods temper free.
சரி. ஆ, Airpods temper ஃப்ரீயா?
பார்த்தோம்
ஓ ஓகே.
நியூ ஆஃபரு மே ஃபுல்லா டிஸ்பிளே மாத்தினா AirPods temper free, skin free, ஸ்கின்னும் free.
மே ஃபுல்லா இது. ஆ, free. ஆ, skin free. என்ன ப்ரோ சொல்ற?
தயவு செய்து சொல்றேன், ஸ்கின்னும் ஃப்ரீ சொல்றேன், ஸ்கின்னும் ஃப்ரீ சொல்றேன்.
ஐயா.
அதனால தான் சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணா ஆஃபர் தரமா கிடைக்கும்னால வீடியோ போட்டேன் நானே விலாக்ல.
ஆ, ஓகே. சரி சரி.
தயவு செய்து இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே. கண்டிப்பா.
அப்போதான் ப்ரோ டிஸ்பிளே மாத்தினா AirPods temper skin free.
3 free.
Skin பிடிக்கலையா, ஸ்கின் பிடிக்கலையா ப்ரொடெக்டர் எடுத்துக்கோங்க.
எந்த மொபைல் இருந்தாலும். ப்ரொடெக்டரு.
கேபிள் ப்ரொடெக்டர் வரும், அது எடுத்துக்கோங்க ஃப்ரீ.
ஓகே ஓகே.
ஸ்கின் இல்லைன்னா அது எடுத்துக்கலாம் நீங்க.
ஃப்ரீ. சரி.
மூணு பொருள் ப்ரோ, டெம்பர், Airpods, ஒரு கேபிள் ப்ரொடெக்டர், நீங்க அதை எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
ஒரு டிஸ்பிளே மாத்தினா ப்ரோ மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேட் எல்லாமே ஒரு ஸ்டார்டிங் வந்து 700 800 இருந்து டிஸ்பிளே நல்ல குவாலிட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. ஆ ஆ, இருக்கு.
1500 2000 வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே, மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும்.
ஸ்பாட் சர்வீஸ் மவுண்ட் ரோட் வந்தீங்கன்னா ஸ்பாட் சர்வீஸ், பெரம்பூர் பண்ணீங்கன்னா 2 ஹவர்ஸ்ல சேஞ்ச் பண்ணி தருவேன்.
Okay, 2 hours. Okay okay.
Perambur branch நம்ம கிட்ட ப்ரோ 400 ரூபாய் 450 ரூபா வாட்ச்லாம் இல்ல ப்ரோ, ஃபுல்லா பிரீமியம் பண்ணிட்டோம் ப்ரோ.
ஆ, சரி. ஆ ஆ,
சரியா, லோக்கல் அந்த வாட்ச்லாம் தள்ளி விட்டு ஃபுல்லா வாட்டர் ப்ரூஃப் வச்சு செக்கிங் வாரண்டியோட கொடுக்குறோம் ப்ரோ.
சரி. ஆ, செக்கிங் வாரண்டி 2 வீக்ஸா?
2 வீக்ஸ் பார்த்தவங்க வாட்ச் யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
2 weeks just 500 rupees.
okay. ஓ, 500 தானா?
எனி ஃபால்ட்னா நீங்க தயவு செய்து வந்து மாத்திடலாம்.
மாற்றிடலாம்.
Piece to piece, அது piece to Piece.
okay, piece to piece.
இந்த ஒரு மாடலு, இது ஒரு மாடலு, இது ஒரு மாடல்.
ம் ம்.
இது வந்து 600.
600ஆ? ஓகே.
இது வந்து 600. இது எல்லாமே 500.
ஆ, 500.
செக்கிங் வாரண்டி இருக்குது, பயப்படாதீங்க.
ம்.
2 வீக்ஸ் 1 வீக்ஸ் தாராளமா நீங்க நம்பி.
ஓகே.
மொபைல் கிங் தெரியும், கேஜெட்ஸ்னாலே நம்ம தான் கிங்கு.
ம். ஓகே,
ஸோ அதனால வந்து சொல்றேன், தைரியமா நீங்க 500 600 வாட்ச் 2 வீக்ஸ் கூட நீங்க எத்தனை போய் வச்சு ஃபால்ட்னா பீஸ் டு பீஸ் சேஞ்ச் பண்ணி தரேன்.
மாற்றிடலாம். ஓகே.
ஓகேவா?
ஆ.
மினி ஸ்பீக்கர் ப்ரோ, நம்ம கிட்ட 200.
ஆ, 200 தான்.
நம்ம ரெகுலர் ஆஃபர் தான்.
ஓகே.
250 வித் இருந்தா இப்போ 200.
ஆமாம், 200.
200 அப்படியே.
ஓகே.
ஓகே, எல்லாமே 200 தான். நிறைய கலர்ஸ் இருக்கு ப்ரோ. இதுலயே நிறைய ஏகப்பட்ட கலர்ஸ்லாம் இருக்கு, பார்த்துக்கோங்க.
ஓகே. ம்.
JBL எல்லாமே எழுதி வரும்.
okay.
JBL 200 bro.
200 தான்.
சொல்லிடுறேன். 7 காம்போ ப்ரோ.
ம்.
இப்போதான் ஜஸ்ட் 700 ருபீஸ்க்கு போஸ்டே போட்டிருப்போம் 2 நாள் முன்னாடி.
ஓகே. ஆ ஆ 650 தானா?
650க்கு தரேன். 650 தான்.
ஓ.
மெட்டல் ஸ்டாப்போட 650க்கு உங்களுக்கு தாராளமா தரேன்.
ஓகே. 7 in 1 650.
650. 8 in 1 850.
ah. 850.
Okay, 850க்கு தரேன் 8 in 1.
Okay.
இதுவும் பிரீமியம், இதுவும் premium.
Okay.
650, 8 in 1 850.
850. Okay.
ஓகேவா? 3 கேசஸ் 100 ரூபாய்.
ம், 3 கேசஸா?
3 கேசஸ் ஃபுல்லா பிரீமியம் பண்ணிட்டேன் ப்ரோ.
ஓகே.
கேஸ்ல வந்து பேக்கெட் கேஸ் தான் கொடுத்தேன், இப்போ பாக்ஸ் பேக்கிங் வந்துச்சு.
Okay okay.
ஓகேவா? 3 கேஸ் 100 ரூபாய்.
100 ரூபா.
Button phones bro 550.
ஆ, 550 தான்.
550, just 550.
பரவாயில்ல. ஓகே.
Mobile King Mount Road வந்தாலும் சரி, Perambur mobile king second branch வந்தாலும் சரி, ரெண்டு பிரான்ச்ல இந்த ஆஃபர் இருக்கு.
ம்.
நான் எங்க மவுண்ட் ரோட் பிரான்ச்ல சொல்லணும் அந்த ஆஃபர் பெரம்பூர்ல இருக்கு, பெரம்பூர் ஆஃபர் சொல்லணும் மவுண்ட் ரோட் பிரான்ச்ல இருக்குது.
இந்த ஆஃபர் இருக்கு. ஓகே.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்க வந்தாலும் நான் உங்களுக்கு லொகேஷன் அனுப்பிச்சிருவேன்.
சரி. Okay.
550 bro button phone.
550. Okay.
Okay bro.
ம்.
Premium இது ப்ரோ, AirPods Pro 2 ரெண்டு பீஸ் எடுத்தா 500 ருபீஸ் வித் கேஸோட.
okay. ஆ, 500. ஓ, கேஸோடவா?
ஒரு கேஸ்,
ஓகே.
ரெண்டு AirPods ஒரு கேஸ் ப்ரோ 500.
ஆ, 500. Super bro.
நம்ம கிட்ட வந்து இப்போ குவாலிட்டி மாறிச்சு ப்ரோ. AirPods 250 பண்ணிடு.
ம். 250.
AirPods வந்து 250 பண்ணிடு, quality மாறிச்சு.
Okay okay okay
plus உங்களுக்கு AirPods கேஸோட வேணும்னா நீங்க 300 கேத்துக்கலாம்.
okay okay
AirPods one case. Quality மாறிச்சு. 200 குவாலிட்டி இல்ல, இதோட பிரீமியம் குவாலிட்டி. பேசினா கிளியரா கேட்கும்.
okay okay.
இப்போ காத்து சவுண்ட் எதுவுமே வராது, பேசினா கிளியரா கேட்கும்.
வராது.
நீங்க செக் பண்ணிட்டு இங்க நின்னுட்டு தாராளமா வாங்கி போலாம்.
ஓகே ஓகே. செக் பண்ணிட்டு நல்லா இருந்தால் வாங்கிட்டு போயிடலாம், அவ்வளோதான்.
ஓகேவா? அதுதான் சொல்றேன், அதான் சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே.
அக்கா பக்கத்துல கூப்பிடுவாங்க, சர்வீஸ் பண்ணணும், நம்ம வாங்க நான் தரேன். சரி, மொபைல் கிங் கேட்டாலே யாருமே சொல்ல மாட்டாங்க.
சரி.
அதுனா நம்ம வந்து ஃபுல்லா இப்படி இருக்கிறோம் கும்பல்ல, நம்ம நடுவுல இருக்கிற நாங்க தான் ராஜா ரிச்சி ஸ்ட்ரீட்ல அந்த மாதிரி வந்து போக போறோம்.
ஆமாம் ஆமாம். இருக்கீங்க. ஆமாம் ஆமாம்.
ஓகேவா?
ஓகே ஓகே.
சோ இந்த மாதிரி பிரீமியம் AirPods ப்ரோ, பக்கா ANC work ஆகணும், எனக்கு 100% பக்கா வரணும்னா 1000 rupees.
ம். ஓகே. 1000 rupees. Okay.
Okay இருக்குது bro. C type 650.
650.
C type AirPod, C type AirPod 650 நம்ம கிட்ட.
Okay. ம்.
இது bro new model
ம்.
display AirPods. இப்போ ட்ரெண்டிங்கா இருக்குல்ல டிஸ்பிளே AirPods, நாய்ஸ் கேன்சலேஷன் கிளியரா கேட்கும் ப்ரோ.
ஓகே, டிஸ்பிளே. ம். ம். Okay okay.
Just எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 1600 ருபீஸ் மட்டும் தான் நம்ம கிட்ட.
1600.
வெறும் 1000 25 2K with இருக்கிறாங்க வெளியில. நம்ம கிட்ட வெறும் பாத்தீங்கன்னா 1600 rupees.
Okay okay
Mobile king மட்டும் வந்தாதான் சி டைப் 650. அதே மாதிரி சி டைப்ல பிளாக் கலர் இருக்குது 800.
okay. Black 800.
கலருக்கு ஏத்த மாதிரினா கொஞ்சம் ரேட் வரும். ஸோ மேட்டு பிரீமியம் இது ஒண்ணு, இது ஒண்ணு இருக்குது.
ம்.
இதுவும் பிரீமியம், இதுவும் பிரீமியம், எல்லாமே பிரீமியம்.
ஓகே.
சரியா? Active to watch bro
ம்.
Okay.
1200.
1200.
Metal strap இருக்குது, silicon strap 1100, metal strap உங்களுக்கு 1200.
1200. Okay.
AMOLED display watch bro, just 600 rupees தான்.
ம். 600ஆ?
பார்த்தோங்க, ஜஸ்ட் 600 ருபீஸ் தான்.
ஓகே.
சூப்பர் ஆம்லெட்.
ம்.
சரியா? HK 8 Pro Max இது. உங்க வெறும் 600 ருபீஸ் இது.
ஓகே.
வெறும் 600 ருபீஸ் நம்ம கிட்ட.
ம்.
ப்ரோ, நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த வாட்ச் இல்லாம சோ இதோட நல்ல பிரீமியம் வாட்சும் இருக்குது. லோகோவோட வரல ப்ரோ, அந்த வாட்சும் இருக்குது நம்ம கிட்ட. 1100, 1000 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் இந்த மாதிரி வாட்சஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 1800 விக்கிற ஆப்ஸ்லாம் வந்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஹெட், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கேபிள். இது எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா வெறும் 15 Pro Max வரைக்கும் இருக்குது நம்ம கிட்ட. இது கேபிள் C to C இருக்கு, லைட்டிங் கேபிள் எல்லாமே டு செட்டா இருக்குது. வெறும் 800 ருபீஸ்க்கு இந்த நம்ம காம்போவா எடுக்க போறோம். ட்ரோன்.
ஓ, ட்ரோன். ஓகே.
நிறைய பேர் கேட்டிருந்த வந்து இதுதான் கேட்டிருப்பாங்க, ட்ரோன். சரியா?
ம் ம்.
Double camera, single camera bro, sorry, single camera, double battery.
okay. ம். Double பேட்டரியா?
Double battery உங்களுக்கு தாராளமா நீங்க வந்து நம்பி வாங்கலாம் ப்ரோ.
ம்.
இங்க பாருங்க,
ஓகே ஓகே ஓகே.
எல்லாமே டபுள் பேட்டரி, Single camera.
ம். Okay okay.
பார்த்தோங்க, 100 feeds போகும் ப்ரோ மேல.
100 ஃபீட்டா?
100 ஃபீட் வரைக்கும் போகும் உங்களுக்கு. பேட்டரி 2 பேட்டரி, சிங்கிள் கேமரா வந்துரும்.
ம். ஓகே.
இதோட பிரைஸ் நீங்க பாத்தீங்கன்னாலே நிஜமா சொல்றேன் ஷாக் ஆயிடுவீங்க. 1500.
1500 தானா?
அவ்வளவுதான், 1500 எல்லாமே.
பா, செம்ம ப்ரோ. ஓகே.
Gen 9 1250 நம்ம கிட்ட.
ஆ. 1200. ஓகே
1350 இருந்தா இப்போ டம்முன்னு 1250 கொடுத்துட்டோம்.
ஓகே ஓகே.
சரியா? பிரீமியம் மாடல் அதோட இதுல வந்து 4 ஸ்டெப், ஒரு வாட்ச்.
ம் ம் ம்.
ஜென் 9 வாட்ச் தான், கொஞ்சம் பாக்ஸ் மட்டும் டிஃபரெண்ட். 4 ஸ்டெப்னாலும் கொஞ்சம் லென்த்தா கொடுத்துருக்காங்க.
Okay okay.
So இது எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வெறும் 1400.
1400.
ப்ரொஜெக்டர் ப்ரோ, நிறைய பேர் 1800, 1900, 2000 வரைக்கும் வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ. சரி.
ஸ்கிரீன் பிக் ஸ்கிரீன் ப்ரோ இது. ஓகேவா?
பிக் ஸ்க்ரீனா?
கனெக்ட் பண்ணி தாராளமா ஓப்பன் பண்ணி பக்காவா ஃபுல்லா காமிச்சிருக்கேன். நிறைய கஸ்டமர் எனக்கு ஓப்பன் பண்ணி காமிங்க, ஓப்பன் பண்ணி காமிங்கன்றீங்க.
ஓகே ஓகே.
ஓகேவா? பார்த்தவங்க 1000 இதெல்லாம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா மொபைல்ல கனெக்ட் பண்றது தான் ப்ரோ.
மொபைலில் கனெக்ட் பண்ணிக்கலாம்ல? ஓகே ஓகே ஓகே.
அவ்வளோ பெரிய ஸ்கிரீன் ப்ரோ, அவ்வளோ பெரிய ஸ்கிரீன் ரிச் எல்லாமே அதுதான் ப்ரோ ஃபுல்லா தெரியுங்க.
இப்போ ஐபிஎல் மேட்சஸ் அதெல்லாம்?
நம்ம கிட்ட வந்தீங்கன்னா 1600
ஆ ஆ ஆ. 1600 தான். ஓ, ஓகே.
ஃபுல்லா கேஜெட்ஸ் 1600 தான் ப்ரோ.
Super super. Okay.
கம்மி கம்மியா சொல்ற பார்த்தோம். இதுல இருக்க எல்லா அக்சசரிஸும் உங்களுக்கு ரிமோட்டோட எல்லாமே வந்துடும் ப்ரோ.
குவாலிட்டிலாம் நல்லா இருக்குமா ப்ரோ?
ப்ரோ பார்த்தோம் எப்படி ப்ரோ இருக்குது? ஒரு புது டிவி வாங்கினா எப்படி இருக்கும்?
ஓகே
அதோட ஓப்பன் பண்ண ஃபீலே வந்து வேற லெவலா இருக்கும். இங்க பாருங்க, அதோட அடாப்டர் எல்லாமே உங்களுக்கு 3 பின்னு எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
ஓகே ஓகே. ம். Okay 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 okay.
எல்லாமே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ Customer சப்போர்ட்னால OnePlus neck band bro, OnePlus neck band bro 300, boat neck band bro 500.
Ah. Okay. 300. 500.
Okay, warranty ஒரு OnePlus neck band 500 rupees வரும்.
ம் ம்.
1 இயர் வாரண்டியோட 500 ருபீஸ் வரும்.
500 வரும். Okay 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 okay
Boat neck band 500 rupees வரும் ப்ரோ. இது premium
okay.
1000 rupees.
1000 அது?
V99 Max bro, 7 in 1 premium இது.
Okay. ப்ரீமியம்.
இருக்கிறதுலே 7 in 8 in காம்போட பிரீமியம் இது. பாக்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பக்கா 1000 ருபீஸ் இது.
1000 ருபீஸ்.
நம்ம கிட்ட வெறும் 1000 ருபீஸ். அதே மாதிரி Straps bro, அதான் ப்ரோ 2 ஸ்டாப் 100 ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். straps. Okay. ம்.
நம்ம கிட்ட 3 ஸ்டாப் வந்து 100 ரூபாய், 100 ரூபாய்.
100 ரூபா.
முதல்ல 3 ஸ்டாப் 150 ரூபா வித்துருந்தோம். இப்போ 3 ஸ்டாப் வந்து 100 ரூபாய்.
100 ரூபா.
அதே மாதிரி மெட்டல் ஸ்டாப்ஸ் நிறைய இருக்கு ப்ரோ. மெட்டல் ஸ்டாப்ஸ் நிறைய ஏகப்பட்ட 200 rupees.
மெட்டலா? Okay okay 200.
Funky cases A to Z இருக்கு ப்ரோ. நம்ம கிட்ட நிறைய இருக்கு ப்ரோ. வெக்கத்துக்கு இடம் இல்லைனால கீழே கொஞ்சம் சின்ன கடை. ஸோ அதனால வந்து கடிக்கல அர்ஜென்ட்ல மக்கள் வந்து ரிச்சி ஸ்ட்ரீட் விட்டு போகாதீங்க, ரிச்சி ஸ்ட்ரீட் போகாதீங்கனால வந்து ரிச்சி ஸ்ட்ரீட்ல நம்ம இருக்கிறோம்.
Okay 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 ஆ
ஸோ சின்ன கடையில நம்ம ஸ்டாக் கூட கீழே வச்சிருக்கோம். நம்ம எங்கேயுமே இல்லை இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
கண்டிப்பா
இல்லைன்னா நீங்க தாராளமா ராணி விலாக்ஸ்னால நீங்க நம்பி கால் பண்ணலாம். அதே மாதிரி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. புது கடை. அதே மாதிரி பெரம்பூர் பிரான்ச்சும் சப்போர்ட் பண்ணுங்க. அங்கேயும் வீடியோ வரும், இங்கேயும் வீடியோ வரும், ஷூ கடையில வீடியோ வரும்.
கண்டிப்பா.
நம்ம ஆஃபர்ஸ்னாலே Mobile King மட்டும் தான் நம்பி மொபைல் சர்வீஸ்க்கு கிளாஸ் மாத்திரம், மொபைல் பேட்டரி போர்டு எல்லாமே மாத்திரம் சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அதே இன்ஸ்டால உங்களுக்கு அப்டேட் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு சந்திக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க. ப்ரோ பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கேஜெட்ஸ் எல்லாம் காட்டியிருப்பாரு, ஸ்மார்ட் வாட்சஸ் எல்லாம் காட்டியிருப்பாரு, Airpods எல்லாம் காட்டியிருப்பாரு. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ நீங்க டைரக்டா ஷாப்பை வாங்க. ஷாப்புக்கு வந்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் நீங்க பார்த்துலாம். ஆஃபர்ஸ் எல்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆன்லைன் டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கேஜெட்ஸ் வேணுமோ நீங்க சொன்னீங்கன்னா அழகா உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ டெலிவரியில எந்த இஷ்யூஸும் இருக்காது. கண்டிப்பா நீங்க நம்பி நீங்க இது பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்மார்ட் வாட்சஸ் வந்து 500 600 நல்ல பிரீமியமான ஸ்மார்ட் வாட்சஸ் வச்சிருக்காரு. 2 வீக்ஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ட்ரோன்ஸ், ப்ரொஜெக்டர், LED projector இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. ஸோ நீங்க நேர்ல வந்தீங்கன்னா எல்லாம் பார்த்து நீங்க வாங்கிடலாம். அண்ட் மெயினா பாத்தீங்கன்னா மொபைல் சர்வீஸ் இங்க பண்ணி கொடுக்குறாங்க. வித்தின் ஹாஃப் அன் அவர்ல நம்மளுக்கு டிஸ்பிளே வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நான் வரப்போதே ஒரு கஸ்டமர் வந்து அந்த டிஸ்பிளே ரெடி பண்ணிட்டு தான் போனாரு. ரொம்ப ஹாப்பியா போனாரு. சொன்ன பிரைஸோட இன்னும் கம்மி பண்ணி தான் ப்ரோ கொடுத்தாரு. ஸோ ரொம்ப ஹாப்பியா அந்த கஸ்டமர் வந்து ஷாப் விட்டு வெளியே போனாரு. அதனால நீங்க நேர்ல வாங்க. உங்களோட மொபைல் கிளாஸ் மாத்தணும் இல்ல டிஸ்பிளே இஷ்யூஸ் அப்படின்னா ஒரு கம்மியான ரேட்ல நம்மளுக்கு இங்க மாத்தி கொடுக்குறாரு. 700 ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. மொபைலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிரைசஸ் வேரி ஆகும். அது மட்டும் இல்லாம நீங்க அந்த கிளாஸ் இல்லைன்னா டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 ஐட்டம்ஸ் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. டெம்பர் கிளாஸ் காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க, Airpods காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க, அண்ட் ப்ரொடெக்டர் கேபிள் காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் யாருமே கொடுக்க முடியாது. மொபைல் கிங்ல மட்டும் தான் இது கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணுங்க. பிரான்ச்சஸ் பாத்தீங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட்லயும் பெரம்பூர்லயும் இருக்கு. உங்களுக்கு எது நியர் பையோ நீங்க விசிட் பண்ணுங்க. ரெண்டுத்துலயுமே இந்த ஆஃபர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணுங்க. ரெஃபர் பண்ணல அப்படின்னா வேற பிரைசஸ்ல கொடுப்பாங்க. நான் திருப்பி சொல்லிடுறேன். இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சேனல்ல பார்த்தோம் அப்படின்னு நீங்க சொன்னவே போதும். வீடியோல என்ன சொன்னாரோ அந்த பிரைஸ் கண்டிப்பா கொடுத்துருவாரு. கண்டிப்பா நீங்க கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.